அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி tasmac கடைகளுக்கு முக்கிய அறிவிப்பு, மதுபான பிரியர்களுக்கு அதிர்ச்சி தரும் செய்திகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மதுபானங்கள் புதிதாக விற்பனை செய்யப்பட உள்ளது எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு tasmac நிர்வாகம் பற்றியும் புதிய விதிமுறைகள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் tasmac கடைகளுக்கு அவ்வப்போது புதிய அறிவிப்புகள் வழங்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் tasmac கடைகளை புதிய வகை மதுபானங்கள் விற்பனை செய்யப்பட உள்ளதாக தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. ஏற்கனவே பாக்கெட்டில் விற்பனை செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் மக்களிடையே எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்ட நிலையில் அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டாங்க. அதே போன்று தமிழகத்தில் கண்ணாடி மதுபான பாட்டில்கள் மூலியமாக மீண்டும் தமிழகத்தில் ஒரு புதிய திட்டம் அமல்படுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதாவது இருக்கிறதுலே மதுபானங்களில் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு குறைந்த அளவு மதுபானங்கள் விற்பனை செய்யப்பட்டு வராங்க. அதே போன்று கட்டிங் மது பாட்டில் சொல்லப்படக்கூடிய குறைந்த தொண்ணூறு மில்லி மதுபான பாட்டில்களை எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட உள்ளதாக தற்போது tasmac நிர்வாகம் அறிவிக்கப்பட்ட உள்ளது. அதன்படி இந்த திட்டம் வரக்கூடிய தீபாவளி பண்டிகை முன்னிட்டு அமல்படுத்தப்படும் என தற்போது tasmac நிர்வாகம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இருக்கிறதுலே விலை மலிவாக எண்பது ரூபாய்க்கு மதுபானங்கள் விற்பனை செய்யப்பட உள்ளதாக தற்போது tasmac நிர்வாகம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக விழுப்புரத்தில் நான்கு நாட்கள் tasmac கடைகள் செயல்படாதென தற்போது tasmac நிர்வாகம் அறிவிக்கப்பட்டுள்ளது. விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் காரணமாக நான்கு நாட்கள் விழுப்புரம் மாவட்டத்தில் tasmac கடைகளுக்கு விடுமுறை விடப்படும் என தற்போது tasmac நிர்வாகம் முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர். அதன்படி ஜூலை மாதம் பத்தாம் தேதி இடைத்தேர்தல் முன்னிட்டு சட்டமன்ற இடைத்தேர்தல் வரும் ஜூலை மாதம் பத்தாம் தேதி நடைபெற்றுள்ளது. வாக்கு எண்ணிக்கை பதிமூணாம் தேதி நடைபெற உள்ளது. இந்நிலையில் இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் ஜூன் மாதம் பதினாலாம் தேதி நடைபெற்றுள்ளது. இருபத்தோரு நாட்கள் தொடர்ந்து நடைபெற்றுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் குறிப்பாக வரக்கூடிய ஜூலை மாதம் பத்தாம் தேதி நடைபெற உள்ள விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முன்னிட்டு வரக்கூடிய ஜூலை மாதம் எட்டு, ஒன்பது, பத்து மற்றும் பதிமூணாம் தேதி நான்கு நாட்கள் tasmac கடைகள் செயல்படாம செயல்படாது என தற்போது tasmac நிர்வாகம் முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஜூலை மாதம் எட்டாம் தேதி காலை பத்து மணி முதல் வரக்கூடிய ஜூலை மாதம் பத்தாம் தேதி நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை மற்றும் பதிமூணாம் தேதி அன்றைய நாட்களும் tasmac கடைகள் செயல்படாதென தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.